நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு காட்டில் ஒரு புலியும் ஒரு நரியும் இருந்துச்சு. நரி சொல்லுச்சு, இந்த மரத்தினோட இலை பாரு, நீல கலரில் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லுச்சு. உடனே புலிக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. இது நீல கலரா? என்ன நரி, உனக்கு நெசமாக தெரியலையா? அது நெசமாக நீல கலரா? பச்சை கலர்னு சின்ன ஒரு நரி கேட்டால் கூட, சின்ன ஒரு புலி கேட்டால் கூட சொல்லும். நெசமாக தெரியலையான்னு கேட்டிருக்கு. உடனே நரி இருந்துட்டு, என்ன புலி இப்படி இருக்கிற, சிங்கத்துக்கு அடுத்த இடத்துல நீ தான் இருக்க, உனக்கே நெசமாக தெரியலையா? நல்லா பாரு, அது நீல கலர் தான் அப்படின்னு சொல்லிச்சு. உடனே புலிக்கு செம கோபம். என்னடா இது, இது பச்சை கலர் தானே, இதை போய் நீல கலர்னு சொல்லி இந்த நரி சொல்கிறானே, ஒருவேளை உண்மையாக இருக்குமோ, நம்ம நினைக்கிறதான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த புலிக்கு ஒரு டவுட் வந்துச்சு. சரி ஓகே, உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாம், ரெண்டு பேரும் போய் சிங்கராஜா கிட்டே சொல்லுவோம் வா, இது பச்சையா அல்லது நீலமான்னு அப்படின்னு சொல்லிட்டு புலி கூட்டிகிட்டு போயிடுச்சு. கூட்டிகிட்டு போனோன்னே நரி நேராக போய் சிங்கராஜா கிட்ட, சிங்கராஜா சிங்கராஜா, இந்த இலை என்ன கலர்னு கேட்டுச்சு. சிங்கராஜா இருந்துட்டு, இது ஏதோ ஒரு பெரிய பஞ்சாயத்தாட்டம் தெரியுதுன்னு சொல்லிட்டு, புலி நீ என்ன கலர் சொன்னான்னு கேட்டுச்சு. சிங்கராஜா, இது வந்து நான் வந்து பச்சை கலர்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லிச்சு. உடனே நரி இருந்துட்டு, என்ன சிங்கராஜா இது கூட தெரியாதா இந்த புலிக்கு, இது நீல கலர் தானே இந்த இலை அப்படின்னு சொல்லிச்சு. உடனே சிங்கராஜா என்ன பண்ணார், ஓ அப்படியா, ஒரு தீர்மானமான முடிவு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 நிமிஷம் யோசனை பண்ணிவிட்டு புலியை கூப்பிட்டு, புலி இங்கே வா, இந்த இலை உண்மையிலே நீல கலர் தான், நீ பச்சை கலர்னு பொய் சொல்லிட்ட, உனக்கு அதனால் என்ன தெரியுமா, இந்த காட்டுக்குள்ளே ஒரு 10 நாளைக்கு நீ உள்ளே வரக்கூடாது, வெளியே எங்காச்சும் இருன்னு சொல்லிடுச்சு. சும்மா நரிக்கு ஒரே கொண்டாட்டம். அப்பா நான் எப்படியோ பந்தயத்தில் ஜெயிச்சிட்டேன், நான் எப்படியோ பந்தயத்தில் ஜெயிச்சிட்டேன்னு ஒரே கொண்டாட்டம். உடனே புலி வந்து சிங்கத்துக்கிட்ட கேட்டுச்சு, ஏ சிங்கராஜா, உண்மையிலே இந்த இலை வந்து பச்சை கலர் தான், இதை வந்து நீங்கள் நீல கலர்னு சொல்லி நரிக்கு ஆதரவாக பேசிட்டீங்களே, எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிச்சு. அது பச்சை கலர் தாங்கிறது எனக்கும் தெரியும். யார்? சிங்கம் சொல்லுது, அது பச்சை கலர் தாங்கிறது எனக்கும் தெரியும், அது நீல கலர் இல்லை. ஏன்னா அது பச்சை கலரா நீல கலரான்னு தெரியாத ஒரு நரிக்கிட்ட போய் நீ போட்டி போட்ட பார்த்தியா, அதுதான் நீ பண்ண பெரிய தப்பு. அதாவது வந்து நீ போட்டி போடுறது கூட ஒரு தகுதி உள்ள ஆள் கூட போட்டி போடணும். ஒரு தகுதி இல்லாத ஆள்கிட்ட போய் நீ போட்டி போட்டேன்னு வச்சுக்கோவேன், அதுக்குண்டான தண்டனை தான் இது. இது பச்சை கலர் தான், அது எனக்கு தெரியும், ஆனால் இந்த தண்டனை நீ அனுபவிச்சு தான் ஆகணும். அவனெல்லாம் ஒரு சரியாளுன்னு சொல்லி அவங்களோட போய் நீ போட்டி போடுறது எவ்வளோ பெரிய தப்புன்னு நீ புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிச்சு. அதாவது நம்ம தகுதி எவ்வளோ தூரம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டியாக இருக்கணும்.
தேவையில்லாத ஆளுங்கிட்டலாம் நம்ம போட்டி போட்டுட்டு இருந்தோம்னா கடைசியில் தண்டனை நம்மளுக்கு தான். So thank you.